இதில் 28 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு ஓட வேண்டியிருந்தது. சேதத்தின் செலவோ சுமார் $200 billion. ஜனவரி 2025 Los Angeles இல் பரவிய பெரும் காட்டுத்தீயை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி Joe Biden துணை ஜனாதிபதியான Kamala Harris-ஐ அழைத்து பேச கூப்பிடுகிறார். கமலா, நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். So fire away. என்னது? எவ்வளவு உணர்வில்லாத கருத்து! சொல்லாடலா? பார்வையாளர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? தீயால் பாதிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கானோர் என்ன நினைத்திருப்பார்கள்? ஒப்புக்கொள்கிறேன், Biden இதை வேண்டுமென்றே செய்யவில்லை. ஆனால் இதை பற்றித்தான் thiruvalluvar நமக்கு எச்சரிக்கிறார். நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு.